குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு முக்கிய உணவாக தரப்படும் கலவை கீரை மசியல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரும்பு சத்து, விட்டமின்கள் மற்றும் தாது பொருட்களின் குறைபாட்டினால் நம் உடலில் ஏற்படும் பல்வேறு வகையான நோய்களை தடுக்க நாம் அதிகமாக கீரைகளை சமைத்து சாப்பிட வேண்டும். இதில் சுண்ணாம்பு சத்து, பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின்கள் அதிகமாக உள்ளன. நீரிழிவு நோயாளிகளின் இரத்த குளுக்கோஸை கட்டுப்படுத்தவும், புற்றுநோய் அபாயத்தை குறைக்க, எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்க அதிகமாக கீரைகளை உட்கொள்ள வேண்டும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களும் அதிகமாக கீரைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு நாம பல்வேறு வகையான கீரைகள் சேர்ந்த இந்த மாதிரியான ஒரு கலவை கீரை தான் சமைக்க போகிறோம். இந்த மாதிரி கீரைகள் மொத்தமாக சேர்த்து நமக்கு கடையில் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டில் பல்வேறு வகையான கீரைகள் இருந்து சிறு சிறிதளவு எடுத்து வைத்து மொத்தமாக இந்த மாதிரி சமைக்கலாம். நான் அந்த மாதிரி ஒரு கலவை கீரையை கொண்டு வந்திருக்கேன். இதில் நார்மலாக நம்ம சாப்பிட்ற அரைக்கீரை, முருங்கைக்கீரை மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான கீரைகளும் கலந்திருக்கு. ஸோ அதை நம்ம இந்த மாதிரி நன்றாக கழுவி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்து சமைக்க போகிறோம். இதற்காக நம்ம சட்டியில் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து இதில் இதற்கு தேவையான அளவுக்கு ஒரு தக்காளியும் இரண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டேன். அதோடு நம்ம சிறிது வெங்காயத்தையும் சிறிது பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வைத்த பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிருக்கிற கீரையையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் குக்கரில் கூட சமைக்கலாம், நம்ம சட்டியில் சமைத்தா நல்லதுன்னு. சமைத்த பிறகு கடைவதற்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் சட்டியில் செய்கிறேன். இதுக்கு சிறிதளவு மஞ்சளும் சிறிது புளியும் சேர்த்து மிதமான சூட்டில் வேக வைக்கணும். ஒரு ஐந்து நிமிடம் வெந்த பிறகு நன்றாக கலந்து விட்டு மறுபடியும் வேக வைக்கலாம். கீரையும் பருப்பும் நன்றாக மசிய வேக விட வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணீர் தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. பத்து நிமிடத்தில் கீரையும் பருப்பும் நன்றாக வெந்துவிடும். பிறகு அதில் உள்ள தண்ணீரை மட்டும் வடித்து வைத்துவிட்டு இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மத்து வைத்து நன்றாக கடைஞ்சி எடுத்துக்கணும். கீரை நன்றாக மசிந்து பருப்போடு சேர்ந்து வரணும். அப்பொழுதுதான் ரொம்ப சுவையாக இருக்கும். இதை மிக்சியில் போடுவதை விட இந்த மாதிரி மத்து வச்சு கடையும் பொழுது ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கடைந்த பிறகு இதை நம்ம தாளிக்கணும். இதற்காக வானிலையில் சிறிதளவு நெய் சேர்த்துட்டு இதில் கடுகு, சீரகம், சிறிது வெங்காயம் சேர்த்து தாளிக்கலாம். வெங்காயம் நன்றாக வதங்கிய பிறகு வடித்த கீரை தண்ணீரையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது நம்ம பருப்போடு சேர்ந்து கலந்தால் சுவையான ஆரோக்கியமான கலவைக்கீரை மசியல் ரெடி. இது சாதத்தோடு சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு தடவை செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.